தமிழகத்தில் தொண்ணூற்றி ஏழாயிரத்து இருநூத்தி பதினோரு வகுப்புகளுக்கு ஆசிரியர்கள் இல்லை. அரசு பள்ளிகள் எப்படி முன்னேறும் என ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பள்ளிகளில் எட்டாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி மூணு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் அவற்றில் ஆயிரத்து ஐநூறு பணியிடங்களுக்கு மட்டும் புதிய இடைநிலை ஆசிரியர்கள் நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்திருக்கிறது. இப்படி இருந்தால் அரசு பள்ளிகள் எவ்வாறு முன்னேறும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மேலும் பாமக நிறுவனர் ராமதாஸ் இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பள்ளிகளில் எட்டாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி மூணு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் அவற்றில் ஆயிரத்து ஐநூறு பணியிடங்களுக்கு மட்டும் புதிய இடைநிலை ஆசிரியர் நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை அனுமதி அளித்திருக்கிறது. அரசு பள்ளிகளை மேம்படுத்த குறைந்தது ஒரு லட்சம் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டியுள்ள நிலையில் வெறும் ஆயிரத்து ஐநூறு ஆசிரியர்களை மட்டும் நியமிப்பது கண்டிக்கத்தக்கது எனவும் இது அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு பதிலாக சீரழித்துவிடும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளால் நிர்வகிக்கப்படும் தொடக்கப் பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஆயிரம் ஆசிரியர் நியமிக்க ஏற்கனவே அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இப்போது கூடுதலாக ஐநூறு ஆசிரியர்களை சேர்த்து ஆயிரத்து ஐநூறு ஆசிரியர்களை நியமிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. மேலோட்டமாக பார்க்கும்போது ஐநூறு ஆசிரியர்களை கூடுதலாக நியமிக்க தமிழக அரசு அனுமதி வழங்கியிருப்பதைப் போல தோன்றும். ஆனால் உண்மையில் அரசு பள்ளிகளுக்கு தேவையான ஆசிரியர்களில் ஒரு விழுக்காட்டினரை கூட நியமிக்க தமிழக அரசு தயாராக இல்லை என்பதுதான் உண்மை என தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாடு அரசு பள்ளிகளுக்கு இரண்டாயிரத்து பதிமூணு மற்றும் பதினாலாம் ஆண்டுக்கு பிறகு கடந்த பத்தாண்டுகளாக இடைநிலை ஆசிரியர்களோ பட்டதாரி ஆசிரியர்களோ நியமிக்கப்படவில்லை. இந்த காலத்தில் குறைந்தது இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களும் பதினைந்தாயிரம் பட்டதாரி ஆசிரியர்களும் ஓய்வு பெற்றிருப்பர். ஆனால் இந்த விவரங்களை மறைத்துவிட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் எட்டாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி மூணு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் மட்டுமே காலியாக இருப்பதாக அரசு அறிவித்தது. அதன்படி பார்த்தால் அந்த இடங்களையாவது நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூணு இடைநிலை ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதத்தில் அரசு அறிவித்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் அந்த ஆண்டு முழுவதும் ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இப்போது அந்த எண்ணிக்கையும் குறைத்து ஆயிரத்து ஐநூறு ஆசிரியர்களை மட்டும் நியமிப்பது எந்த வகையில் நியாயம் எனவும் அரசு பள்ளிகளை இது எப்படி முன்னேற்றம் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இடைநிலை ஆசிரியர்கள் மட்டுமல்ல, பட்டதாரி ஆசிரியர்களை நியமிப்பதிலும் இதே நிலைதான் காணப்படுகிறது எனவும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் பல்லாயிரக்கணக்கில் காலியாக உள்ளன. ஆனால் கடந்த ஆண்டு நிலவரப்படி மூவாயிரத்து ஐநூற்றி எண்பத்தேழு பணியிடங்கள் மட்டுமே காலியாக இருப்பதாக அறிவித்த தமிழக அரசு அந்த இடங்கள் ஆசிரியர் தேர்வு மூலம் கடந்த ஆண்டே நிரப்பப்படும் என்றும் அறிவித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்க மட்டுமே ஆசிரியர் தேர்வாரியம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர்கள் இல்லாத நிலையே உருவாகும் எனவும் தெரிவித்துள்ளார். கல்வியிலும் மனித வளத்திலும் தமிழகம் சிறந்து விளங்குவதற்கு சில பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை அரசு பள்ளிகளில் தரமான கல்வி வழங்கப்பட்டதுதான் காரணம் எனவும் அரசு பள்ளிகளில் லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்களை காலியாக வைத்துக்கொண்டு தரமான கல்வியை வழங்க முடியாது. எனவே அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.